ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில தேவ நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தரை மட்டுமாய் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ள நம்ம வந்துட்டோம். கர்த்தர் கிருபையாய் ஆமென் நம்மளுடைய கரம் பிடித்து ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளிலே கூட இந்த அதிகாலை வேளையில கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த நல்ல நேரத்துக்காக ஆமென் நம் நன்றியோடு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். எல்லாரும் கண்களை மூடி இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசும்படியா எல்லாரும் கண்களை மூடி ஒரு நிமிடம் தேவனுடைய சமூகத்தில நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே என்னோடு பேசக்கூட கர்த்தாவே, அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா, அப்பா இந்த வருடத்தின் கடைசி நாட்களை நம்ம வந்துட்டோம் ஆண்டவரே. அப்பா இத்தனை ஆண்டவரே மாதங்கள் எங்களை கிருபையாய் நடத்தி வந்தீர் ராஜா, கரம் பிடித்து எங்களை நடத்தி வந்தீங்க அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை சிறப்பு ஆராதனை கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ராஜா ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே அப்பா ஆவியானவர் எங்கள் மத்தியிலே இடைப்படும்படியாய் ஒவ்வொரு உள்ளங்களும் ஆண்டவரை கொழுந்து விட்டு எரியத்தக்கதாக ஆண்டவரே ராஜா அப்பா உம்முடைய வார்த்தையினால பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். அடியனை மறைத்து ஆண்டவரே அந்நிய வார்த்தைகள் ஆண்டவரே என் மாம்சத்திலிருந்து வெளிப்படாதபடி ராஜா ஆண்டவரே பலிப்பிடத்திலிருந்து ஆண்டவரே சமயத்துக்கேற்ற வார்த்தையை தேவன் அருளுகிற ராஜா. ஆவியானவர் என் நாவிலே அமர்ந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற வார்த்தைகளை, எங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை, எங்களை ஆத்துமாவிலே ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருகிற ஆத் வார்த்தைகளை இந்த நாளிலே என் நாவிலே அருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கேட்கிற அவர்களும் ஆண்டவரே சந்தோஷத்தோடு அதிசயப்பட்டு பூரிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டும்படியாய் ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தை கேட்கக்கூடாதபடி இருக்கிற எல்லா பலவீனங்கள், சோர்வின் ஆவிகள், கனநித்திரையின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே எங்கள் காதுகளை விருத்த சேதனம் பண்ணி ஆண்டவரே இன்றைக்கு அந்த வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மட்டுமாய் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த வருடத்தின் கடைசியில வந்துட்டோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு வந்திருக்கிறோம் தெரியல. ஹல்லேலூயா. இந்த நாட்களில விசேஷமாய் ஆண்டவர் கொடுத்த இந்த தருணங்கள், கிருபையாய் இந்த தருணங்களை நாம் பயன்படுத்தி ஆண்டவருக்கு நன்றிகளை, ஆண்டவர் செய்த நன்மைகள், ஆசீர்வாதங்களை நாம் என்ன செய்ய நன்றியோடு அவரை துதித்து புதிய வருடத்துக்குள்ளாய் ஆண்டவர் நமக்கு கிரு கடக்க கிருபை செய்வீராக. இந்த நாளில கூட விசேஷமா இந்த நாற்பது நாட்கள் சிறப்பு ஆமென் அதிகாலை ஆராதனையில கூட நம்ம மூன்று தலைப்புகளின் கீழே நம்ம தியானித்து கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு தலைப்புகள் முடிந்து முடிவடைந்திருக்கிறது. அதற்கு ஆதார வசனமாக யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்படின புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர், எல்லாரும் நாம் சொல்லணும் என் தேவனாகிய கர்த்தர் அப்படி சொல்லணும். என் தேவனாகிய கர்த்தர். யாரெல்லாம் அப்படி உரிமை பாராட்டி ஜெபிக்கிறார்களோ எப் ஆண்டவர், அதான் தாவீது சொல்றாரு, நீங்க பதினெட்டாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா, என் தேவன் என் பெலனாகிய கர்த்தாவே, என் இரட்சகர் அவர், என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம், என் இரட்சணிய கொம்பு அப்படின்னு என் என்று தேவனை அவர் பாராட்டி உரிமை பாராட்டி அவர் சொன்னதுனாலதான் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்ற, என் என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என்னுடைய பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் கை அவனோடு உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். ஹல்லேலூயா. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும், என் கிருபையை அவனுக்காக என்றென்றைக்கும் காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்துவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் தேவனாகிய கர்த்தர், என் தேவனாகிய கர்த்தர் என்று நம்ம உரிமை பாராட்டினோம்னா அவரும் நம்மளை உரிமை பாராட்டி என் மகள் ஹல்லேலூயா என்னை நம்பி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரும் நமக்காக உரிமை பாராட்டி, அதாவது தாவீதுக்கு சொல்றாரு, என் கை அவனோடு உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், என் கொம்புனால் அவனை உயர்த்துவேன் அப்படி சொல்லி ஆண்டவரும் உரிமை பாராட்டுவார். அதனால்தான் இந்த நாற்பது நாள்கள் என் தேவனாகிய கர்த்தர், என் தேவனாகிய கர்த்தர் சொல்ற நீங்களும் ஆண்டவருக்கு என்ன சொல்ல போறாரு, என் மகள் சொல்லிட்டு நமக்கு உரிமை பாராட்டி சில ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். முதல் தலைப்புல என்ன பார்த்தோம், என் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு தியானித்தோம். ரெண்டாவது அடுத்த பத்து நாட்கள் என் தேவனாகிய கர்த்தர் என்னிடத்துல என்ன காரியங்களை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள், ஹல்லேலூயா, எனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிதான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக வாசிங்க, எடுத்தவர்கள் வாசிங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கொடுக்கவிருக்கிற தேசத்திலே நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம்பண்ணுவாயாக.
ஆமென், ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்துல என்ன செய்ய சொல்றாரா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த இருபதாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பத்து கற்பனைகளை கட்டளைகளை ஆண்டவர் மோசேக்கு தன்னுடைய கரங்களினால் எழுதி கொடுக்கிறார். பத் ஃபர்ஸ்ட் ஐந்து பாத்தீங்கன்னா நீ என்ன சொல்ற, என்னை அன்றி உனக்கு வேற தேவர்களுக்கு இருக்கக்கூடாது, யாதொரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரத்தையாலும் உனக்கு ஒண்ணு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, அதை வணங்கவும் கூடாது, என்னுடைய நாமத்தை நீ வீணிலே வழங்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன சொல்ற, என்னுடைய பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சாவது கற்பனையில பாருங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு, இப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த அஞ்சாவது கற்பனையில ஒரு ஆசீர்வாதத்தை உள்ள வைக்கிறார். எல்லாத்தையும் சொன்னாரு, என்ன என்று உனக்கு தேவர்கள் வேண்டாம், அப்படி வேற தேவர்களை வைக்கலன்னா இப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லல. ஆனா இந்த ஐந்தாவது கற்பனையில மட்டும் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக சொல்லிட்டு அடுத்தது போயிருக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, அதுக்குள்ள ஒரு ஆசீர்வாதத்தை வைக்கிறார். இந்த கற்பனை தான் ரொம்ப விசேஷம். அந்த அஞ்சாவது கற்பனையில ஒரு ஆசீர்வாதத்தையும் அவர் என்ன செய்யறார், கற்பனையோட கட்டளையோடு வைக்கிறார். என்ன வைக்கிறார்னா, நீடித்த ஹல்லேலூயா நாட்கள், நமக்கு நீடித்த நாட்களை கொடுக்கிறாராம் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் எப்படிதான் நீண்ட ஆயுசு உள்ளவர் அவர். ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறை அவருக்கு இதுவே முடிவே கிடையாது, முடிவில்லாதவர் இல்ல, ஆரம்பமும் அது முடிவும் இல்லாதவர் அவர், நீண்ட ஆயுசு உள்ளவர். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் தகப்பனையும் உன் தாயை நீ கனம் பண்ணும் பொழுது உனக்கு நீடித்த நாட்களை நான் கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. நான் கொடுக்கும் தேசத்துல நீ நன்றாய் இருக்க, நீ நன்றாய் இருக்கணும்னா, நீ நான் கொடுக்கிற தேசத்துல நீ நிலைத்திருக்கணும்னா உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கனம் பண்றதுன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். மரியாதை குறைவா பேசக்கூடாது. மரியாதை குறைவா அவங்க தாய், அவங்க வந்து கர்த்தருக்குள்ள இருக்கிற பெற்றோரா இருந்தாலும் கர்த்தருக்குள்ள இல்லாத பெற்றோர்களா இருந்தாலும் அவங்களை தரக்குறைவா பேசக்கூடாது, தரக்குறைவா நடத்தக்கூடாது. அவங்களுக்கு எல்லா காரியத்திலும் நம்ம கீழ்ப்படியணும். எப்படி பிள்ளைகளை உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் சொல்றது, அதெல்லாம் கற்பனைகள். அதை கீழ்ப்படியணும், அவங்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியணும். உன் தகப்பனையும் உன் தாயையும் அவர்களுக்கு நீ பயந்திருக்கணும். அவனவன் தன் தகப்பனுக்கும் தன் தன் தாய்க்கும் பயந்திருக்க வேண்டும். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? கனம் பண்ணுதல். அப்ப அவங்களுக்கு நம்ம வேண்டிய நன்மைகளை செய்யணும். ஒரு பண உதவியா இருக்கலாம், பொருள் உதவியா இருக்கலாம், எது தேவையோ. உனக்கு ஏதாவது தேவையா அம்மான்னு கேட்க கூடாதான். நான் குர்பான் காணிக்கையினால உனக்கு செலுத்துறேன் அப்படி சொல்லக்கூடாதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என்ன தேவையோ அதை அறிந்து உடனே நாம் செய்யணும். இந்த உதவி உங்களுக்கு செய்யணுமான்னு கேட்கவே கூடாது. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, உன் தகப்பனையும் தாயை நிந்திக்க கூடாது. நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும், சபிக்கிறவன் கொல்லப்பட வேண்டும், அடிக்கிறவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் அடிக்கிறவன், நிந்திக்கிறவன், தூஷிக்கிறவன் கொல்லப்பட வேண்டுமா அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் கனம் பண்றதல். அப்போ உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணும் போது, அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுது, அவங்களுக்கு ஆண்ட அவங்களை நம் நாம் நடத்தும் போது, நம்ம சரியான வழியில நடத்தும் போது, அன்பான கிரியைகளை நாம் வெளிப்படுத்தி அவர்கள் நடத்தும் பொழுது ஆண்டவர் அதனாலதான் உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்நாட்கள் நீடித்து இருக்கணும்னா அற்ப ஆயுசு இருக்கக்கூடாது, இள வயது இருக்கக்கூடாது நம்முடைய குடும்பங்களில. ஹல்லேலூயா. பூரண புருஷனாய் மரிக்கணும்னா, ஹல்லேலூயா, நீடித்த நாட்களாய் நாம் நிலைத்து இருக்கணும்னா, நாம நன்றாய் இருக்கணும். இந்த உலகத்துல ஆண்டவர் கொடுக்கிற எழுபதோ பலத்தின் மிகுதி எண்பதோ அது எதுவா இருந்தாலும் நன்றாய் இருக்கணும்னா நம்ம தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாரா? நீடித்த நாட்களை கொடுக்கிறாராம். அப்போ நீடித்த நாட்கள் எனக்கு வேணும், நான் என்ன செய்யணும்? ஒரு மூன்று காரியங்களை சொல்லி நான் முடிக்கிறேன். நான் நீடித்த நாட்களா நான் நிலைத்திருக்கணும். ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற இந்த வா- இந்த பூமியில இந்த வாழ்க்கையில நான் நன்றாய் இருக்கணும், நிலைத்து இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மூன்று காரியங்களை சொல்லி நான் முடிக்கிறேன். முதலாவதாக உபாகமம் நான்கு நாற்பதை வாசிங்க. உபாகமம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
நீயும் உனக்குப் பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு என்றைக்கும் கொடுக்கிற தேசத்திலே நீ நீடித்த நாட்களாய் நாளாய் இருக்கும்படிக்கும் நான்
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கைக்கொள்ள கடவாய்.
ஹல்லேலூயா. நீடித்த நாட்களா இருக்கணும்னா கனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பாஸ்தோம். இங்க பாத்தீங்கன்னா நீடித்த நாட்களா இருக்கணும்னா இன்று நான் உனக்கு கற்பிக்கிற அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள கை கொள்ள கடவாய். நீங்க உபாகமம் அஞ்சு பதினாலு பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நிலைத்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே செய்ய கடவாய். ஹல்லேலூயா. உபாகமம் அஞ்சு முப்பத்தி ஒண்ணு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். உபாகமம் ஒன்று ஆறு ஒன்றுல பாத்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலே உன் வாழ்நாட்கள் நீடிக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்நாட்கள் நீடிக்கணும், நாட்கள் நீடிக்கணும்னா அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை அவருடைய வழிகளை நம்ம என்ன செய்யணுமா? கை கொள்ள வேண்டும். எதுக்காக ஆண்டவர் கற்பனைகள் கட்டளை கொடுக்கிறார்னா, நம்ம பரிசுத்தமா வாழணும். ஒரே ஒரு காரணம் தான், பரிசுத்தமாய் நாம் வாழணும். அதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர். அதுக்காக தான் ஆண்டவர் ஏன் சார் கற்பனைகள் கற்பனை பத்து மட்டும் கொடுக்கல, கற்பனை கட்டளை நியாய பிரமாணத்துல ரெண்டாயிரத்தி அறுநூறு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அதன்படியெல்லாம் யாருமே செய்யவே முடியாது, ஒருத்தரும் பரிசுத்தமா வாழ முடியாது. ஏன் கொடுத்தாருன்னா பரிசுத்தமா நீங்க வாழுங்க. தேவனிடத்தில் ஏன் ஆண்டவர் நம்மளுக்கு கற்பனைகளை கொடுத்தார்? தேவனிடத்தில் நாம எப்படி அன்பு கூற வேண்டும், தேவனிடத்துல எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், அதே நேரத்துல மற்ற மனுஷர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்ற மனுஷர்களை எப்படி நேசிக்க வேண்டும், இதெல்லாம் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. எப்படி தேவனை ஆராதிக்க வேண்டும், எப்படி தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும், கூப்பிட வேண்டும், எப்படி நம்ம தேவ சமூகத்துல அமர்ந்து எப்படி ஆண்டவரை துதிக்க வேண்டும், எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது கற்பனைகளாக கட்டளைகளாக நியாய பிரமாணத்துல. அதுதான் அவருடைய வழிகள், நீதியான செயல்கள். அந்த நீதியான செயல்களை மனிதன் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அதற்காக தான் கற்பனைகளை கொடுத்தார். ஏன்னா நமக்கு ஒரு நித்திய வாழ்வு இருக்கிறது. புதிய பழைய ஏற்பாட்டுல அது சொல்லப்படல, ஆனா ஒரு நித்திய வாழ்வை நோக்கி நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதற்கு நமக்கு என்ன செய்யணும்னா அந்த கற்பனைகளை, கர்த்தர் கொடுத்த கற்பனைகளை, கட்டளைகளை, அவருடைய வழிகளை, நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட எல்லா கட்டளைகளையும் ஆண்டவர் நிறைவேற்ற, மனிதன் நிறைவேற்ற வேண்டும். அவருடைய நீதியான செயல்களை நாம் நிறைவேற்ற வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தேவனோடு எப்படி சஞ்சரிக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்து அந்த கற்பனைகளை நம்ம என்ன செய்யணுமா? கை கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அந்த கட்டளையின்படி நாம் கை கொள்ளும் பொழுது உன் வாழ்நாள் நீடிக்கும், நீ நன்றாய் இருப்பாய். ஆண்டவர் கொடுக்கிற தேசத்துல, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல, ஆண்டவர் கொடுக்கிற நன்மையில நீ நன்றாய் இருப்பாய், நீ நிலைத்திருப்பாய். ஹல்லேலூயா. அப்ப முதலாவதாக தேவனுடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளை என்ன செய்யணுமா? நம்ம கை கொள்ள வேண்டும். எப்படி கை கொள்ள வேண்டுமா? இரவு பகலும் அதை தியானித்து கொண்டிருந்து வலதுபுறம் இடதுபுறம் அதை விட்டு விலகாதிருக்க வேண்டுமா?
அதன்படி செய்ய கவனமா இருக்கணுமா. ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது இந்த காரியம் ஆண்டவருக்கு பிரியமா, இது இது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லதா என்பதை யோசிச்சதா கவனமா இருக்கணும். இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டே இருக்கணுமா. நான் இன்னைக்கு நல்லா இன்னைக்கு எல்லா காரியத்தையும் ஒழுங்கா செஞ்சனா, ஏதாவது தப்பு நடந்துச்சா அப்படின்னு நம்ம யோசிக்கணுமா. அப்படி செய்யும் பொழுது உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ பிழைக்கும்படி ஆண்டவருடைய எல்லா காரியம் வாழ்நாள் நீடிக்கும்படி அவருடைய ஆமென் உபதேசங்களை, அவருடைய கட்டளைகளை, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல இருக்கிற வாதை, கொள்ளை நோய், பஞ்சம், பற்றாக்குறை, சத்துரு, இது எதுவும் உன்னை அழுகாதபடி கர்த்தர் உன்னை என்ன செய்வாரு? வாழ்நாட்கள் நீடித்திருக்க பண்ணுவார். ரெண்டாவதாக என்ன செய்வாரு? முதலாவதாக கற்பனைகளை கட்டளைகளை நாம் கை கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்நாட்கள் நீடிக்கும். ரெண்டாவது உபாகமம் இருபத்தஞ்சு பதினஞ்சு வாசிக்க கேட்போம். உபாகமம் இருபத்தைந்து பதினைந்து.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கொடுக்கும் தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி குறையற்ற சுமுத்திரையான நிறைகல்லும் குறையற்ற சுமுத்திரையான படியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும்.
ஆமென், ஹல்லேலூயா. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன் வாழ்நாள் நீடித்து இருக்கணும்னா சுமுத்த குறையற்ற சுமுத்திரையான நிறைக்கல்லும் படியும் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உண்மையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நேர்மையா இருக்கணும். உண்மையா இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரா? உன் வாழ்நாட்களை பிழை இல்லாம நேர்மையாய் நடக்கும்போது யாரை ஏமாற்றாமல், அது வாழ்க்கையா இருக்கலாம் அல்லது நம்ம செய்கிற எந்த காரியமா இருக்கலாம், அந்த காரியத்துல நம்ம உண்மை உள்ளவர்களாய் நேர்மையானவர்களாய் சரியான முறையில் அந்த காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் என்ன வாழ்க்கையை நீடித்திருப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவருக்கு உண்மையாய் நடக்கிறவங்க ரொம்ப பிரியம், உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம் என்று நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது என்ன சொல்லுகிறதுனா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணம். பரிபூரணம் தான், அதுதான் நீ நாட்கள் நீடிது பரிபூரணம். அந்த பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லுகிறது. அதனாலதான் உண்மையா இருக்க வேண்டும். நீங்க ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரத்துல ஒரு மனுஷன், ஒரு ராஜாவை பார்க்கிறோம், எசேக்கியா ராஜா. அவர் என்ன சொல்றாரு? எப்படி இருந்தார் அவரு? உண்மையா இருந்தார். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் இருந்தேன் அப்படின்னு சொல்ற வியாதியா இருக்கிற நேரத்துல இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார், கண்ணீரோடு ஏறெடுக்கிறார். அப்ப உண்மையா இருந்த ஆண்டவரே ஏசப்பா, உங்களுக்கு முன்பாக நான் உண்மையா இருந்தேன், அதை நினைத்தருளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவருடைய மரண படுக்கையை மாற்றி மேலும் பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுக்கிறார். வாழ்நாட்களை கூட்டி கொடுத்து ஒரு கொடிய வியாதி அவருக்கு, அந்த வியாதியிலிருந்து ஆண்டவர் ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து விடுதலை கொடுத்து அவனுடைய வாழ்நாட்களை நீடிக்கும்படியாய் செய்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம உண்மையா இருக்கும்போது தானியேல் கிட்ட அப்படிதான் சொல்றாங்க. தானியேல் கிட்ட ஏதாவது குற்றம் கண்டு, ஏன்னா அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான், எல்லா காரியத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கும் பொழுது தானியேல் கிட்ட ஏதாவது குற்றம் கண்டுபிடிச்சு அவனை என்ன செய்யலாம், தீங்கு அவனுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு அவனை சுற்றி உள்ளவங்களாம் பார்க்கும்போது ஆண்டு அவங்க கிட்ட ஒரு குற்றமும் காணப்படும். ஏன்னா ஆண்டவருக்கு முன்பாக நான் உண்மையுள்ளவனாய் இருந்தேன். சிங்க கெபியில போட்டு அவன் வாழ்க்கையை முடிக்கலான்னு பார்த்தாங்க. அல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கங்கள் அப்படியே எல்லாத்தையும் அவனை சாப்பிட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால்தான் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் அவனுடைய வாயை, சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். உண்மையா இருக்கும் பொழுது நம்ம கொடுத்த பொறுப்பு, நம்ம கொடுத்த ஊழியத்தை, நம்ம கொடுத்த ஏதோ ஒரு சின்ன காரியத்துல உண்மையாய் சரியாய் யாரையும் ஏமாற்றாம நம்ம உண்மையாய் நேர்மையாய் இருக்கும்போது, சரியான அந்த காரியத்தை சரியாய் செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உன் வாழ் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரால முடியுமா முடியாதா? ஆண்டவர் தான் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர். ஒரு மனுஷனுக்கு ஆயுசு நாட்களை எழுதி வச்சிருக்கிறார் இவ்வளோன்னு சொல்லிட்டு, அவரால குறைக்க முடியும், கூட்டவும் முடியும். ஹல்லேலூயா. ஏ ஏசாயா எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு அப்படிதான் செய்யறாரு. குறைச்சது ஆண்டவர் என்ன செய்றாரு? பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்கிறாரு. அப்போ உங்களுக்கு நமக்கு கூட்டி கொடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நம்முடைய நாட்களை நீடித்திருக்க அவர் செய்க வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வசனங்களை வாசி கேட்போம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலுல இருந்து பதினாறு வரை.
அவன் என்னிடத்தில் மாட்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச்செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி.
ஆமென், ஹல்லேலூயா. நீடித்த நாட்களா நான் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? நம்ம பெற்றோரை கனப்படுத்தணும். ரெண்டாவது கற்பனைகள், கட்டளைகளை, வழிகளை கை கொள்ள வேண்டும். மூன்றாவது உண்மையாய் நேர்மையாய் நாம் நடக்க வேண்டும். நான்காவது நீடித்த நாட்களாய் நிறுத்துக்கணும் கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர், உன் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற அறிவு நமக்கு இருக்கணும். ஆமென். சகேயு அப்படிதான் கர்த்தர் எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பாக்குறாரு. கர்த்தர் ரட்சிக்கிறவராய் வெளிப்பட்டார். அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ரட்சிக்கிறவராய் வெளிப்பட்டார். நாம எப்படிப்பட்டவர் ஒவ்வொரு நாளும் தியானம் நம்ம துதிக்கும் பொழுது நம்முடைய சமூகத்துல ஆண்டவர் சமூகத்தை தனியா ஜெபம் பண்ணும்போது நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்ற அறிவு, தெளிவு, ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். இங்க தாவீது சொல்றாரு, அவன் ஆண்டவரே சொல்றாரு, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் என்ன செய்வான், நான் அவனை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நீடித்த நாட்கள் மாத்திரமல்ல, நீடித்த நாட்கள்ல திருப்தியா. ஹல்லேலூயா. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நல்லா வயசானவங்களா இருப்பாங்க, ஆனா இழுத்துட்டே இருக்கும் அவங்கள. சில பேர் படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, சில பேர் எப்போ அவங்க போவாங்களோ அப்படின்னு யோசிப்போம் குடும்பத்துல இருக்கிறவங்க. அப்படி அல்ல, அந்த நீடித்த நாட்களிலும் ஒரு திருப்தி இருக்கணுமா. ஹல்லேலூயா. கண் நல்லா நீடித்த நாட்களா இருந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா பலத்தோடு இருந்து அப்படியே உறங்கும் பொழுது போயிடுறாங்க பாரு, அதுதான் நீடித்த நாட்கள் திருப்தி. யாரையும் கஷ்டப்படுத்தாம, யாரையும் வேதனைப்படுத்தாம, ஐயோ இந்த வயசானவங்க இருந்த போது ஆண்டவர் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு இல்லை. அப்ப நீடித்த நாட்கள் ஆண்டவர் என்ன செய்யறாராம், திருப்தியை கொடுக்கிறாராம். அதுக்கு என்ன செய்யணும்னா அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும்.
தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பட்சிக்கிற அக்கினி, வாசித்துள்ள எரிச்சல் உள்ள தேவன், பயங்கரமானவர். அவர் அழிக்க மாட்டார், நினைப்பார், மறக்க மாட்டார், அப்புறம் சிறுமைப்படுத்துவார், சோதிக்கிறவர், சிட்சிக்கிறவர் அவர். ஹல்லேலூயா. மனதுருக்கம் உள்ளவர். நிறைய இருக்குது அவரை பத்தி சொல்லிட்டே போலாம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் யோசித்து பார்க்கும் பொழுது அவர் ரட்சிக்கிறவர், மீட்கிறவர், ஹல்லேலூயா, நம்மை விடுவிக்கிறவர், தப்புவிக்கிறவர். அப்படிப்பட்ட தேவனுடைய நாமத்தை அறிந்த பொழுது, அதனால சொல்றாரு, என் நாமத்தை அறிந்தவர்களுக்கு ஒரு ஒரு நன்மை குறைபடாது, எதுவுமே வராது, அவங்களுக்கு ஒரு குறைவில்லை. அப்ப அவருடைய நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது அவனை நீடித்த நாட்களால் என்ன செய்வாராம்? திருப்திப்படுத்துவாராம். திருப்தி ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. நம்ம எண்பது வயசு வாழ்ந்தாலும் ஐயோ இழுத்துட்டுலாம் இருக்கக்கூடாது, படுத்த படுக்கையா இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்ற திருப்தி, அதுலயும் வாழ்றதுலயும் ஒரு திருப்தி. அப்பா போகும் பொழுது யாக்கோபு போல என்ன செய்யணும்? பிள்ளைகளை அழைத்து எல்லாரையும் பிளஸ் பண்ணி தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி, நிறைய பெற்றோர்கள் அப்படி இருக்கிறாங்க, நிறைய வயசானவங்க அப்படி இருப்பாங்க, நல்லா பேசிட்டு அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்து ஆசீர்வதித்து போறவங்க இருப்பாங்க. ஆனா நிறைய பேர் படுத்த படுக்கையா, ஹல்லேலூயா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே, ஹல்லேலூயா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணும் பொழுது அவர் உனக்கு நீடித்த நாட்களை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, அவருடைய வழிகளின்படி நடக்க நாம் மனதாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நீடித்த நாட்களை கட்டளை இடுகிறாராம். உண்மையாய் நேர்மையாய் நமக்கு கொடுக்கிற காரியங்களில உண்மையாய் நேர்மையாய் இருக்கும் பொழுது அவர் நமக்கு நீடித்த நாட்களை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அடுத்தது அவருடைய நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது, ஹல்லேலூயா, தேவனிடத்துல அந்த வாஞ்சை, அவருடைய நாமத்தை அறிந்து அவரை கூப்பிடும் பொழுது அவர் நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களில நீடித்த நாட்கள் உங்களுக்கு வேணும்னா இப்ப சொல்லப்பட்ட இந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? நீடித்த நாட்களினால ஆண்டவர் நம்மை கொடுத்து இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். நாமும் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்படும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் அப்பா ஆண்டவரே, இந்த ஆராதனையில் ஆண்டவரே சப்பா அதிகாலை ஆராதனையில ஆண்டவரோடு ஒரு மணி நேரம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. உம்மை துதித்து ஆண்டவரே நீங்க செய்த நன்மைகளை எல்லாம் சொல்லி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரே சகல நன்மைகளையும் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று தாவீது சொன்னது போல ஆண்டவரே இந்த வருடத்துல நீர் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் ஆண்டவரே எண்ணு ஒவ்வொன்றாய் கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணு எண்ணு ஒவ்வொன்றாய் என்று சொன்னீரே ராஜா. அவை யாவும் உங்களுக்கு வியப்பை தரும், ஆச்சரியத்தை தரும் என்று சொன்னீரே ராஜா. அப்படியாய் நாங்கள் இந்த அதிகாலை வேளையில உம்மோடு கூட ஆண்டவரை அமர்ந்து ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவரே நீ செய்த நன்மைகளை சொல்லி துதித்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொஞ்ச நேரம் தியானித்தும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் தேவனாகிய கர்த்தர் அப்பா உனக்கு கொடுக்கும் தேசத்திலே ஆண்டவரே உன் தகப்பனை தாயை கனப்பண்ணு என்று சொன்னீரே. அப்படி செய்வதனால நீடித்த நாட்களாய் நீ நிலைத்திருப்பாய் என்று சொன்னீரே.
அப்படியாய் ஆண்டவரே இந்த நீடித்த நாட்கள் நிலைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு தேவன் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். நீர் கட்டளையிடுவீராக தகப்பனே. நீடித்த நாட்கள் என்ற ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே நீடித்த நாட்களினால் திருப்தியாவீர்கள் என்று சொன்னீர் தகப்பனே. அப்படியாய் இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றைக்கு தியானித்த இந்த ஆசீர்வாதம் உன் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் கிருபை பாராட்டுவீராக ராஜா. கிருபை நீ பாராட்டும்படியா ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.